அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டம். இன்னைக்கு நாம என்ன பார்க்கலாம்னா, சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவர்களுக்கான வழிபாடு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். சுவாதி நட்சத்திர நாள்ல தான் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் வந்து அவதாரம் செஞ்ச நாள். சுவாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இந்த நட்ச- நரசிம்மரை நீங்க செவ்வாய்க்கிழமை தோறும் நரசிம்மர் வழிபாடு செய்யறது உங்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். தேனை வந்து நீங்க தானமா கொடுக்கலாம். அல்லது நீங்க தானமா கொடுத்துட்டு இந்த கோயில்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அபிஷேக பொருளுக்கு நீங்க இந்த தேனை வந்து தானமா கொடுக்கலாம். அது போக பார்த்தீங்கன்னா ஸ்ரீ புலிப்பாணி சித்தரை நீங்கள் வந்து உங்களுடைய தெய்வமாக நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுடைய மைண்ட் எப்பப்போ வந்து உங்களுக்கு மனசு ரிலாக்ஸ் ஆகாமல் ஒரு மன அழுத்தத்தில் நீங்கள் இருக்கும்போது நீங்கள் உணர்றீங்க அப்படின்னா அந்த டைமில் ஸ்ரீ புலிப்பாணி சித்தரோட ஓ- ஜீவ சமாதி செல்லலாம். அல்லது அவரோட வழிபாடுகளை நீங்கள் தொடர்ந்து செய்யும்போது உங்களுடைய மனம் அப்படிங்கிறது வந்து ஒரு நிலையான மனமாக, ஒரு மனம் அமைதி பெறும் அப்படிங்கிறதுல சந்தேகம் கிடையாது. தேனை வந்து நீங்கள் அபிஷேக பொருளாக தானமாக கொடுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சுவாதி நட்சத்திரம் அப்படிங்கும்போதே உங்கள் லட்சுமி நரசிம்மர் செவ்வாய்க்கிழமை தோறும் லட்சுமி நரசிம்மரை வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு மிக மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் ஒரு தொழில் தடையை எல்லாத்தையுமே விலக்கி நல்ல ஒரு பலனை கொடுக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. நன்றி.